இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மெடினில்லா அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ஃப்ளவரிங் பிளான்ட்டு. இது வந்து இன்டோர்லேயும் வளர்க்கலாம், அவுட்டோர்லேயும் வளர்க்கலாம், பால்கனியில் வளர்க்கலாம், நமக்கு இடத்துல எங்கே இருக்கோ அங்கே வளர்க்கலாம். ஸோ டைரெக்டாக ரொம்ப சன்லைட்டில் இல்லாமல் நம்ம வந்து எங்கேனாலும் வளர்க்கலாம். டைரக்ட் சன்லைட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, மொட்டை மாடியில் டெரஸில் நல்லா டைரெக்டாக சன்லைட்டில் ஒரு சில பேர் வளர்ப்பாங்க. அந்த இடத்த தவிர அவுட்டோருங்கிறது பாதி ஷேடோஸ் நமக்கு வந்து ஒரு கொஞ்ச நேரம் தான் வெயில் அடிக்கும், ஒரு 3 மணி நேரம் வந்து பார்ஷியலாக வந்து வெயில் அடிக்கும். அந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம வந்து இந்த மெடினில்லா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிளான்ட்ஸை வந்து வளர்க்கலாம். இது வந்து இதோட பூ இன்னும் பூக்களை பட்ஸாக தான் இருக்குது. ஸோ பட்ஸோட நல்லா சூப்பராக பாருங்கள், கிரேப்ஸு கொத்து மாதிரி தான் இருக்கும். நல்லா பட்ஸோட இப்போதைக்கு என்னென்னா பிளான்ட்ஸ் வந்து நல்ல ஒரு பாட்லேயே நமக்கு சூப்பராக ஒரு பிளான்ட் வந்து இருக்குது. இந்த பிளான்ட்டை நமக்கு வீட்டுக்கு முன்னாடி நல்லா ரெண்டு சைடில் இல்லைனா வீட்டுக்கு முன்னாடி நல்லா அலங்காரப்படுத்துகிற விதமாக ரொம்ப நல்லாவே நம்மளால் வளர்க்கக்கூடிய ஒரு ஈஸியான க்ரோத்து, நம்ம ஹெவி மெயின்டெனன்ஸே இல்லாமல் ரொம்ப நல்லாவே வளர்க்கக்கூடிய பிளான்ட் அப்படின்னா இந்த மெடினில்லா அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போதைக்கு இது வந்து பட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மொட்டாக இருக்கிறதுனால நேராக மேலே பார்த்தாக்கில் இருக்குது. ஆனால் இது வந்து இந்த பூ வந்து என்னதாயிருச்சுன்னா நல்லா பூத்துருச்சுன்னா இன்னும் வெயிட் அதிகமாகும்போது இது அப்படியே சரிஞ்சு கீழே ஒரு கொத்து மாதிரி இது வந்து தொங்கும். அப்போம்போது இந்த பிளான்ட்டை பார்க்குறதுக்கு இன்னும் இதை விட ரொம்ப அழகாக இருக்கும். இன்னொன்று இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து கிட்டத்தட்ட யாருனாலும் ஒரு 8 இன்ச்சஸ் க்ரோ பேக்கோ, அதாவது 9க்கு 9 க்ரோ பேக்கோ அப்படி இல்லாத பட்சத்தில் 8 இன்ச்சஸ் பாட்டில் கூட நம்ம வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு பால்கனிலே வளர்க்கலான்னு வந்து சொல்லியிருக்கேன். இன்னொன்று இதோட ஸ்பெஷல் என்னென்னா, இதோட பூ வந்து பார்த்திங்கன்னா இது பட்ஸ் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு எத்தனை நாளாக, ஒரு 10 நாளாக இந்த ஸ்டேஜில் வந்து இருக்குது. அப்படியே சின்ன சின்னதாக கொஞ்சம் பெருசாகிக்கிட்டு இந்த பூ விரிஞ்சதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் வரைக்கும் இந்த பூ வந்து உதிர்றதே இல்லை. அப்படியே வீட்டுக்கு முன்னாடி அப்படியே அவ்வளோ அழகாக வந்து இருந்துகிட்டே இருக்கும். அப்படி ஒரு செடி, அப்படி ஒரு ஸ்பெஷலான ஒரு பிளான்ட் அப்படின்னா இந்த மெடினிலாவை வந்து சொல்லலாம். இந்த மெடினிலாங்கிறது இப்போ ஒரு பிரான்ச் இருக்கிறதுலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்ஸ் வருது. மேலே மட்டும் தான் பட்ஸ் வருமா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இலைக்கு இலையே இதில் வந்து பூ வந்து வரும். ஆனால் ஏன் இதில் வந்து வரலைன்னா கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஸ்மால் சைஸ் பாட்டில் இருக்குது. இது வந்து ஒரு 8 இன்ச்சஸ் பாட்லையாவது நம்ம நல்லா இது பண்ணி உரம் போட்டுக்கிட்டே வந்து வளர்த்தோம் அப்படின்னா நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் வர மாதிரி வளர்க்க முடியும். இப்போ இது இந்த பிளான்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பட்ஸ் இல்லை, பட் நல்லா 3 பிரான்ச்சு நல்லா ஹெல்த்தியாக சூப்பர் பிளான்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ அப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் நீங்கள் பூவோடு வேணும்னு வந்து கேட்டிங்கன்னா உடனே பூவோடு வேணுங்கிறத இப்போ இது வந்து நான் எப்போ வந்து இந்த வீடியோ வந்து போடுறேன்னா 2024 டிசம்பர் மாதம் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த பிளான்ட்டை நீங்கள் இப்போ அடுத்த வருஷம் கூட பார்க்கலாம். ஸோ அந்த டைமில் எப்படி பிளான்ட்டாக இருக்குங்கிறத கூட செக் பண்ணிட்டு கூட வாங்கிக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு நான் வாய்ஸும் கூட கொடுத்துருக்கிறேன். எனக்கு பூவோட வேணால் பூவோட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பூவோட தருவேன். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு ஆனால் ஹெல்த்தியான பிளான்ட்ஸை தான் நம்ம வந்து கொடுப்போம், சரிங்களா? ஸோ வந்து இதே பாட்டோட மண்ணை எதையுமே எடுக்காமல் அப்படியே தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈரப்பதம் இன்னும் உங்களுக்கு ஒரு வாரம் கழித்து கிடச்சா கூட காயாமல் இருக்கிற அளவுக்கு தான் பேக் பண்ணி அனுப்பியிருப்போம். இந்த பிளான்ட் உங்களுக்கு எத்தனை நாளில் கையில் நாங்கள் வந்து அனுப்பணும் அப்படின்னா கிடைக்கும் அப்படின்னா 2 நாளில் வந்து கிடச்சிரும். ஒரு வாரத்துக்கு தேவையான தண்ணி இந்த செடியில் இந்த பாட்டில் வந்து இன்னும் பேலன்ஸ் இருக்கிற இடத்துல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். நம்ம அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கையில் கிடைக்கக்கூடிய பிளான்ட்டு ரொம்பவே ஹெல்த்தியாகவே உங்களுக்கு வந்து ரீச் பண்ணி வந்து கொடுத்துருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த பிளான்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னா நம்மளோட வெப்சைட்டோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கிறேன், ஸ்க்ரீன்லையும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதில் போய் இந்த பிளான்ட்ஸ் வேணும்னா சீக்கிரம் போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயம் செழிக்கட்டும்.